நிலையற்ற இந்த வாழ்க்கையில நிலைச்சு நிற்கிறது நாம செய்யற தர்மம் மட்டும்தான். உங்ககிட்ட உதவுற மனப்பான்மை இருக்குன்னு தெரியும். ஆனா அந்த உதவுற மனப்பான்மையை வளர்க்கறது தான் இந்த நிகழ்ச்சியோட நோக்கம். இன்னும் இந்த பூமியில உதவுற கர்ணன்கள் இருக்கீங்க அப்படின்ற நம்பிக்கையோடு உதவி தேவைப்படுறவங்களை தேடி பயணிக்கிறோம். மனிதம் வாழ்ந்தா மட்டும்தான் மனிதன் வாழ்வான். ஆதரவு தந்து அடையாளம் கொடுக்கலாம். எல்லாம் மாயா. தொடர்புக்கு karthickmaayakumar9@gmail.com.
First பண்ண தொழில் வந்து சைக்கிள் ரிக்ஷா ஓட்டின்னு இருந்தேன். இப்போ இந்த வேலை செய்யலேருந்து 10,000 11,000 ரூபாய் கிடைக்குது. எங்கள் வீட்டு அம்மாவுக்கு காது கேட்காது, வாய் பேச வராது, ஹேண்டிகேப்பு. பையனை இன்ஜினியருக்கு படிக்க வைக்கணும், ஒரு பையனை டாக்டருக்கு படிக்க வைக்கணும், எல்லாருக்கும் இருக்கிற ஆசை தான் எனக்கு. என்னால் முயற்சி பண்ண வரைக்கும் அதுக்கு நான் ட்ரை பண்ணுவேன். கண்ட கஷ்டமாலங்க இருக்கோங்க, நல்லது இருக்கும், குப்பையில் கெட்டது இருக்கும், எல்லாத்தையும் அனுசரித்து தான் நாங்கள் எடுக்கிறோம். திமுக தான் எனக்கு பிடிக்குது. ஏன்னா இவர் ஸ்டாலின் வந்து ஏழைங்களுக்கு ஜனங்களுக்கெல்லாம் நல்லது பண்ணுறாரு. எப்போவுமே மக்களுக்கு ஏற்றாப்போல யார் நல்லா இருக்கிறாங்களோ அவங்கள தலைவனாக தேர்ந்தெடுக்கிறது எந்த தப்பும் இல்லை. என் பேர் முருகன். பிறந்ததெல்லாம் chennai தான். அப்பா அம்மா இல்லை, மனைவி இருக்கிறாங்க, 3 அக்காங்க இருக்கிறாங்க, மாமா மச்சான் சொந்த பந்தம் எல்லாம் இருக்கிறாங்க. இருந்தாலும் நாங்கள் தனியாக தான் குடும்பம் நடத்திட்டு இப்போ ஃபேமிலியோடு தான் இருக்கிறேன். இப்போ ஃபஸ்ட்டு பண்ண தொழில் வந்து சைக்கிள் ரிக்ஷா ஓட்டின்னு இருந்தேன். சைக்கிள் ரிக்ஷா ஓட்டிக்கின்னு மாதம் ஆனால் ஒரு 4000 5000 கிடைக்கும். இப்போ இந்த வேலை செய்யலேருந்து 10,000 11,000 ரூபாய் கிடைக்குது. நான் ஒரு மாதம் ஆனால் ஒரு 2000 3000 என் கையில் மீறும். அதை வச்சு குடும்ப செலவு பண்ணுவோம். சொந்த வீடு தான். முதல்ல வாடகை வீடு தான், இப்போ சொந்த வீடு வச்சுன்னுக்கிறோம். இந்த பிஸ்னஸ் பண்ணவா இந்த வேலைக்கு வந்ததுலேருந்து கொஞ்சம் கொரோனா காலத்தில் ஏற்கனவே வந்து ஆட்டோவும் ஓட்டின்னு இருந்தேன். இப்போ வருமானம்லேருந்து கொரோனா வந்ததுலேருந்து இந்த குப்பை வேலைக்கு வந்துக்கிறோம். ஆயிடுச்சு ஒரு 1.5 வருஷமாக ஆகுது. 8 வருஷம் கான்ட்ராக்டு. இந்த 8 வருஷம் கான்ட்ராக்டுக்கு அப்புறம் என்ன பிஸ்னஸ் போகணுமோ அது ஆண்டவனோட செயல். என்ன கிடைக்குதோ, எந்த வேலை கிடைக்குதோ கிடைக்கிற வேலையை சேர்ந்து நம்ம வாழ்க்கையை ஓட்ட வேண்டியதான். ஒரு பொண்ணு ஒரு பையன் இருக்கிறாங்க. எங்கள் வீட்டு அம்மாவுக்கு காது கேட்காது, வாய் பேச வராது, ஹேண்டிகேப்பு. அவங்களுக்கும் சேர்த்து நான் தான் குடும்பம் நடத்துகிறேன். பசங்களாம் வந்து படிக்கிறாங்க. 2 பசங்களாம் படிக்குது. ஒன்று chennaiயில் படிக்கிறாங்க, ஒன்று மதுரையில் படிக்கிறாங்க. ஒன்று 9வது படிக்குது, ஒன்று 8வது படிக்குது. வீடு வந்து கண்ணகி நகரில் இருக்குது. நான் பிறந்ததெல்லாம் வந்து கிருஷ்ணாமட்டை, அங்கே இருந்தேன். இப்போ அங்கேருந்து வந்து இப்போ கண்ணகி நகரில் ஒரு வீடு வாங்கி ஹவுசிங் போர்டு வீட்டில் இருக்கிறோம். அதான் கஷ்டப்பட்டு தான் சாப்பிட்றோம். அப்போதுலேருந்து இப்போ வரைக்கும் கஷ்டப்பட்டு தான் இருக்கிறோம். இதில் ரோட்டில் இருந்தோம், அப்புறம் ஒரு வீடு வாடகை வந்தோம். இப்போ ஒரு சொந்த வீடு வாங்கி வச்சுக்கிறோம். அப்பயோடு இப்போ கொஞ்சம் ஓரளவுக்கு மேலே நல்லா இருக்கிறோம், சந்தோஷமாக. 3 வேளை நல்லா சாப்பிட்றோம், கஷ்டம் இல்லாமல் சுகமாக. இந்த வேலையை இருக்கோ கொஞ்சம் நாங்கள் போயிச்சுன்னு போகிறோம். இந்த வேலை இல்லைன்னா மறுபடியும் அந்த ரிக்ஷா தான் ஓட்டணும், இல்லை மறுபடியும் அந்த ஆட்டோ ஓட்டணும். ஆட்டோலேயும் வருமானம் இல்லை. அது வேறு லேடிஸுக்கு பஸ்ஸு விட்டாங்க ஃப்ரீ வந்து, அதில் வேறு ரொம்ப கஷ்டம். வாடகை ஆட்டின்னு ஓட்டின்னு இருந்தோம். இப்போ இந்த வேலைக்கு வந்ததுலேருந்து சொந்தமாக தொழில் பண்ணுற மாதிரி ஒரு சந்தோஷமாக இருக்குது. நிரந்தரமாக 8 வருஷம் வரைக்கும் இந்த டியூட்டி பண்ணுவோம். அதுக்கப்புறம் வேறு என்ன வேலை கிடைச்சாலும் செய்வோம். லைசன்ஸ்லாம் சொந்த லைசன்ஸ் வச்சுக்கிறேன், அட்ரஸ்ஸு எல்லாமே இப்போ ப்ரூஃப்லாம் வச்சுக்கிறேன். யாருன்னா இந்த வேலையை நான் கூப்பிட்டாங்கன்னா நிரந்தரமாக போய் அதில் செட்டில் ஆகிடுவோம். நிரந்தர வேலை கிடச்சா அது வரைக்கும் தற்காலிகம் இந்த தொழில் பண்ணியிருப்போம். பையனை இன்ஜினியருக்கு படிக்க வைக்கணும், ஒரு பையனை டாக்டருக்கு படிக்க வேணாம், எல்லாருக்கும் இருக்கிற ஆசை தான் எனக்கு. என்னால் முயற்சி பண்ண வரைக்கும் அதுக்கு நான் ட்ரை பண்ணுவேன். முடிஞ்சதுன்னா அந்த படிப்பு படிக்க வைப்பேன். இல்லைன்னா அவங்களுக்கு என்ன தோன்றுதோ அது படிக்க விட்ருவேன். என்னோடய கோரிக்கையை அவங்ககிட்ட சொல்லுவேன். இல்லைப்பா நான் இந்த தான் படிக்க போகிறேன், எனக்கு இதெல்லாம் பிடிச்சிக்குதுன்னா அவன் என் பிள்ளைங்க என்ன நினைக்கிறாங்களோ அதுக்கேற்ற அவங்கள என்ன கோரிக்கை அதை நான் நிறைவேற்றுவேன். அவங்களுக்கு எதிர்பார்க்க மாட்டேன். அவங்க சொல்கிறதுக்கு நான் எல்லாமே சந்தோஷப்படுவேன். என்ன செய்கிறாங்களோ அதுக்கு நான் ஒரு துணையாக இருந்து அவங்களுக்கு பக்கபலமாக இருப்பேன். போனால் அதே மாதிரி தான் கஷ்டம் இல்லாமல் தான் இருக்கிற. 3 வேளை சாப்பாடு கிடைக்குது. டெய்லியும் அம்மா அப்பா 10,500 ரூவா தராங்க. எங்கள் வீட்லேயும் வீட்டு வேலை செய்கிறாங்க, அவங்க ஒரு 10,000 சம்பாதிப்பாங்க. அவங்க சம்பாதிக்கிறத ஒரு நாளைக்கு நான் செலவு பண்ணுவேன், என்கிட்ட இருக்கிறது அவங்க செலவு பண்ணுவேன். அப்படி இப்படி போய் மாதம் ஆனால் ஒரு 6,000 7,000 கையில் கிடைக்கும். அது பசங்களுக்கு எதனா துணிமணி எடுத்து கொடுக்குதோ, நகை நகை எடுத்து கொடுக்குதோ, இல்லை வேறு எதனா அவங்களுக்கு எதனா தேவைப்படுதோ, ஒரு நில நெட்டு வாங்குறதோ, இல்லை ஒரு வீடு வாங்கி தரதோ அப்படின்னு ட்ரை பண்ணுவோம். எப்போவுமே எம்ஜிஆர்னால் எனக்கு பிடிக்கும். இப்போதைக்கு எனக்கு திமுக தான் எனக்கு பிடிக்குது. ஏன்னா இவர் ஸ்டாலின் வந்து ஏழைங்களுக்கு ஜனங்களுக்கெல்லாம் நல்லது பண்ணுறாரு. இவங்க ஆட்சி நல்ல ஆட்சியாக தான் இருக்கும்னு நான் நம்புகிறேன். எப்போவுமே மக்களுக்கு ஏற்றாப்போல யார் நல்லா இருக்கிறாங்களோ அவங்கள தலைவனாக தேர்ந்தெடுக்கிறது எந்த தப்பும் இல்லை. மக்களுக்கு சேவை செய்யும், மற்றவங்களுக்கும் சேவை செய்யணும். யாரும் இப்போ கெடுதல் இல்லாமல் இவர் தான் தலைவர்னு எல்லாம் உலகத்தில் இருக்கிறவங்க உத்தமர் மாரி சொல்லணும். எம்ஜிஆர் அதுமாரி வாழ்ந்தார். அதனால் எம்ஜிஆர் எனக்கு ரொம்ப பிடிக்கும். இப்போ எனக்கு ஸ்டாலின் ஐயாவை பிடிக்கும். எனக்கு அவங்க பையன் கூட நீ ஸ்டாலினை பிடிக்கும். ஆட்சி நல்லா பண்ணுறாங்க, ஊராட்சியெலாம் நல்லா பண்ணுவாங்க, எங்களுக்கு எதனா பண்ணுவாங்கன்று எங்களுக்கு ஒரு கோரிக்கை. நாங்கள் கிட்டத்தட்ட ஒரு 2500 பேர் வேலை செய்கிறோம் எங்கள் தொழிலாளிங்க. எங்கள் தொழிலாளிங்க ரொம்ப அடிமட்டமாக தான் இருக்கிறாங்க. அவங்களுக்கு எதனா கவர்மெண்ட்டு பண்ணால் கொஞ்சம் நல்லா இருக்கும்னு நான் நினைக்கிறேன். நான் ஒரு சுயமாக ஒரு லோன் போட்டு தரதோ, இல்லை ஒரு வீடு வாங்கி தரதோ, இல்லை ஒரு வண்டி வாங்கி தரதோ, இல்லை பசங்களுக்கு படிக்க வைக்க பணம் தரதோ, இல்லை அவங்கள படிக்க வைக்கிறதோ, அப்படி பண்ணால் எங்களுக்கு கொஞ்சம் சந்தோஷமாக இருக்கும். ஒரு சிலர் ஏற்ற தாழ்வாக நினைக்கிறாங்க, ஒரு சிலர் எங்களை சந்தோஷமாக நினைக்கிறாங்க. எங்களை கண்டா குப்பைக்காரன்னு சொல்கிறதில்ல, துப்புரவு தொழிலாளின்னு ஒரு மரியாதையாக கூப்பிட்றாங்க. இந்த வேலைக்கு வந்ததுன்னே எங்களுக்கு ஒரு மரியாதை மட்டும் கட்சிக்குது. 4 பேர் மதிக்கிற மாரி ஆயிரம். ஒரு சிலர் தான் எங்களை கேவலம் படுறாங்க. 100ல் ஒரு 10% எங்களை கேவலமாக நினைக்கிறாங்க. மீதி 90% எங்கள் மேலே ஒரு மரியாதை மட்டும் வச்சுக்கிறாங்க. அதை பற்றி ஒன்றும் மேலே மக்களை வந்து மதிக்கிறவங்க தான் மனுஷன், மதிக்காதவங்க அவன் மிருகத்துக்கு சமானம். மோசடிலாம் கிடைக்கல. எங்கள் கம்பெனி நல்ல கம்பெனி, எங்கள் ஒர்க்கர்ஸும் நல்ல, அதாவது சூப்பர்வைசரும் தங்கமானவங்க, எங்கள் அந்த கம்பெனி ஓனரும் தங்கமானவர். என்ன ஒன்று சம்பளம் வந்து கொஞ்சம் கூடுதலாக ஏற்றி கொடுத்தாங்கன்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும். கொடுக்குற சம்பளம் எங்களுக்கு வந்து ஒரு வண்டி வாங்க ஒரு போக்குவரத்துக்கு செலவுக்கும் எங்களுக்கு அது ரொம்ப கஷ்டமாகுது. அதேமாரி வந்து மாதம் ஆனால் எதனா எங்களுக்கு ஒரு எக்ஸ்ட்ரா ஒரு சம்பளம் போட்டு கொடுத்தாங்கன்னா ஒரு 1000 2000 ஒரு ஏற்றி கொடுத்தாங்கன்னா எல்லா மக்களுக்கும் எங்கள் ஒர்க்கருக்கெல்லாம் எல்லாமே சந்தோஷப்படுவோம். சம்பளம் கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது, வேறு ஒன்றும் இல்லை. வேலைலாம் நல்லா இருக்குது செய்கிறதுக்கு, கஷ்டம்லாம் இல்லை. சூப்பர்வைசரும் தங்கமானவங்கிறாங்க, ஓனரும் தங்கமானவர் தான். எங்களுக்கு போனஸ் தராங்க, வருஷத்துக்கு மாதத்துக்கு ஒரு நாள் லீவ் தராங்க, மாதத்துல 4 நாள் லீவ் எடுக்கிறோம். நான் எதனா நல்லது கெட்டதுன்னா அர்ஜென்ட் லீவ் கேட்டால் தராங்க, அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணுறாங்க. அதெல்லாம் ஒன்றும் கம்பெனியை பற்றி இல்லை. சம்பளம் தான் கொஞ்சம் கம்மியாகுது. கூடுதலாக போட்டு கொடுத்தாங்கன்னா எங்கள் வாழ்க்கை நல்லாயிருக்கும். போக்குவரத்து செலவுக்கு எங்களுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. சாப்பிட்றதுக்கு டீ சாப்பிடுவோம், மாதம் ஆனால் அவங்க கொடுக்குறாங்க. ஆனால் டெய்லியும் வருமானம் எதனா ஒரு 10 ரூபா எங்கன்னா யாருனா கொடுத்தாங்கன்னா வாங்கக்கூடாதுன்றாங்க. கேட்டால் கம்பெனி ரூல்ஸுன்றாங்க. அவங்களா கொடுத்தா அது அன்பளிப்பு, நாங்களாக கேட்டால் தான் அது பிச்சை. நாங்கள் பிச்சை கேட்கல, அவங்களா மக்களாக சேர்ந்து எடுக்கிறாங்க. அவங்கக்கிட்ட இருக்கிற பழைய அந்த கஸ்மால கண்ட கஸ்மாலங்க இருக்குங்க, நல்லது இருக்கும், குப்பையில் கெட்டது இருக்கும், எல்லாத்தையும் அனுசரித்து தான் நாங்கள் எடுக்கிறோம். எங்களை வந்து மக்கள் எல்லாம் தான் நினைக்கிறாங்க. ஒரு சிலர் தான் எங்களை ஒரு மேவராக நினைக்கிறாங்க தவிர மற்றவங்களாம் கொஞ்சம் சொல்லக்கூடாது. எங்களை பாராட்டுறாங்க, துப்புரவு தொழிலாளி நல்லவங்க, உங்களுக்கு இந்த வேலை கொடுத்துறதுக்கு எப்படி இருக்குதுன்னு கேட்குறாங்க. இந்த வேலை செஞ்சுட்டு ஒரு வாழ்க்கையில் கொஞ்சம் முன்னேறோம், நல்லா இருக்கிறோம். இன்றைக்கி 4 பேர் மதிக்கிற மாரி இந்த கம்பெனி எங்களுக்கு ஒரு பேர் வாங்கி கொடுத்துக்குது. அதெல்லாம் சேர்ந்து தாங்க எடுத்து தாங்க ஆகணும். குப்பை வேலைன்னு வந்துட்டோம். கூத்தாடி வேஷம் போட்டால் கூத்தாடி தான் ஆகணும், பிச்சைக்கார வேஷம் போட்டால் பிச்சை எடுத்து ஆகணும், நாய் வேஷம் போட்டால் கொச்சி தான் ஆகணும். அவங்க சொல்கிற வேலையை நம்ம செய்யணும். எங்கள் கம்பெனியில் இதுதான் செய்யணும், அவங்க அப்படி தான் போடுவாங்க, நம்ம தான் சுத்தம் பண்ணணும். ஒரு ரோட்டில் அசிங்கம் இருந்ததுன்னா அந்த அசிங்கத்தை நம்ம க்ளீன் பண்ணாமல் வேறு ஆள் க்ளீன் பண்ணிவா, நம்மளுக்கு அது வந்து அவங்க கேவலமாக நினைக்கலாம். அதே உசந்திலேயே இந்திய நாட்டில் நம்ம ஒரு இந்தியன், இந்த நாடு நம்ம சுத்தமாக இருக்குன்னா நம்ம சுத்தமாக இறங்கி அந்த சுத்தத்தை க்ளீன் பண்ணால் தான் நம்ம பண்ணணும். ஐயோ அது அசிங்கன்ட்டு பார்த்து பார்க்காம மாதிரி போகிற மனசன் இல்லை. அதை இறங்கி இறங்கி வேலை செஞ்சு அதை க்ளீன் பண்ணுற மாதிரி அவன் தான் மனுஷன், அவன் தான் உசந்தவன்.